Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kambu dhosai தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளரில் எடுத்துக்கிட்டேன். கம்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளரில் எடுத்துக்கிட்டேன். நல்லா 2 டைம் கழுவி அலசி எடுத்துக்கோங்க. 4 மணி நேரம் ஊறட்டும். அதே டம்ளரில் நான் கால்வாசி உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதுவும் ஒரு பவுலில் வந்து ஊற வச்சிடலாம். அதே அளவுக்கு அரிசியும் எடுத்துக்கலாம். நான் நல்ல அரிசி தான் எடுத்திருக்கேன். 4 மணி நேரம் ரெண்டுத்தையுமே ஊற வச்சிடலாம். பாருங்கள், 4 மணி நேரம் ஆயிடுச்சு. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நொய் நொய்யாக இருக்கிற அளவுக்கு கூட இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து உளுத்தம்பருப்பையும் அரிசியும் ஊற வச்சிருந்தோம்ல, அதை வந்து எடுத்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. நல்லா மையணும். நல்லா மையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி வேணுன்ற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். இது அப்படியே 8 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். புளிச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு. 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். நல்லா புளிச்சிருச்சு. உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த மாதிரி தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி ஊற்றி மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தோசை வரும். உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். உப்பு போட்டு நல்லா மேட்ச் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம தோசை ஊற்றிடலாம்.
இந்த வெயிலுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கம்பில் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாருக்குமே இது பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப ஈஸி தான் இது. பாருங்கள், வெந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு. எங்கேயுமே ஒட்டலை. தோசைக்கல்ல பிடிக்காமல் அவ்வளோ அழகாக வந்துருச்சு. நெய் சேர்த்து கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.